உங்கள் சங்கரா தொலைக்காட்சியில்
இந்த மணிவண்ணன் இவன் தனியா நீராடணுமா, அப்படியே திருமேனி ஒளி வீசின்னு இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டான். செங்கழு நீர் சொல்லக்கூடிய செவ்வல்லி அதன் வாசிகையாகிய மாலை அழகா தொடுத்து வச்சிருக்கேன், நீ நேரா நீராடிட்டு வந்ததும் அணிஞ்சுக்கலாம். சாப்பிடணுமா, சாப்பிடணும்னு எண்ணம் இருந்தா வந்துருன்னா. கிருஷ்ணன் சொன்னா அவ்வளவுதானே, தோ வந்துடுறேன், சூடா இருக்குன்னா முதல்ல சாப்பிட்டுடுறேன், சாப்பிட்டுட்டு குளிச்சுக்கிறேன்ட்டான். இவன்ட்ட யாராவது பேசி ஜெயிக்க முடியுமா? அந்த மணியை தூய்மையாக்க வேண்டாமா? மணி வண்ணனை தூய்மையாக்க வேண்டாமா? மஞ்சனமாட நீ வாராய்.
தினம்தோறும் திவ்ய பிரபந்தம் தினந்தோறும் காலை எட்டு முப்பதுக்கு காணத் தவறாதீர்கள்.
தினந்தோறும் Divya Prabandham. Title sponsor G R T Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Co-powered by M G M Healthcare, Chennai.
Co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம்.
Freight Consolidators, your global logistics partner.
Associate sponsor Bank of India, fixed deposit at seven point nine five percent. Sai University, Sai University, Chennai, India's first international university offering liberal education in arts, science, technology and law. Sivasri Developers, Sivasriயின் Galaxy Kumbakonam.